saravanans here. It's your unified teach. Let's go to the lesson. Eighth standard science, unit 16, microorganisms. 16.1 virus. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. 16.1 – பாயிண்ட் A virus is a இஸ் particle made up of genetic material and protein. They are intermediate between living and non-living things. திங்ஸ் மாணவர்களே வைரஸ் என்பது மரபுபொருள் மற்றும் புரதத்தாலான மிக சிறிய துகளாகும் இவை உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளுக்கு இடைப்பட்டவை வைரஸ் மீன்ஸ் பாய்சன் இன் லாட்டின் வைரஸஸ் ஆர் இன்ட்ரா செல்லுலார் ஆப்ளிகேட்டரி பாரசைட்ஸ் லத்தின் மொழியில் வைரஸ் என்பது விஷம் என படும். வைரஸ்கள் செல்லுக்குள்ளே வாழும் கட்டாய ஒட்டுண்ணிகளாகும் த ஸ்டடி ஆஃப் வைரஸ் இஸ் கால்ட் வைரலஜி வைரஸஸ் ஆர் டென் தௌசண்ட் டைம்ஸ் ஸ்மாலர் தென் பாக்டீரியா மாணவர்களே வைரஸ் பற்றிய பாடப்பிரிவு வைரலஜி எனப்படும் வைரஸ்கள் பாக்டீரியாவை காட்டிலும் பத்தாயிரம் மடங்கு சிறியவை வைரஸஸ் ஹாவ் டிஃபரெண்ட் ஷேப்ஸ் தே கேன் பி ராட் ஷேப்ட் ஸ்பேரிகல் ஆர் ஆஃப் அதர் ஷேப்ஸ் அதாவது வைரஸ்கள் வேறுபட்ட வடிவமுடையவை அவைகள் கோல் வடிவம் கோல வடிவம் அல்லது பிற வடிவங்களாக உள்ளன ஸ்ட்ரக்சர் ஆப் வைரஸ் எ வைரஸ் கண்டைன்ஸ் அ கோர் டிஎன்ஏ ஆர் ஆர் என் Surrounding that தட் கோட் இஸ் எ புரோட்டீன் கோட் ஆனது, அதன் மைய பகுதியில் வை அல்லது rna வை கொண்டுள்ளது அதனை சுற்றி புரத உரை காணப்படுகிறது some viruses, the protein coat, is covered by an envelope, made up of proteins, lipids, அண்ட் கார்போஹைட்ரேட்ஸ் மாணவர்களே சில வகை வைரஸ்களில் அப்புரத உரையைச் சூழ்ந்து புரதங்கள் கொழுப்புகள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் ஆகியவற்றாலான வேறொரு உரை காணப்படுகிறது தீஸ் என்வலப்ஸ் ஹாவ் ஸ்பைக்ஸ் தட் ஹெல்ப் தி வைரஸ் பார்ட்டிகல்ஸ் அட்டாச் டு தி ஹாஸ்ட் செல்ஸ் கூர்முனை ஆங்கிலத்தில் ஸ்பைக் என்று அழைக்கக்கூடிய கூர்முனை போன்ற அமைப்புகள் உள்ளன இவை வைரஸ் துகள்கள் ஓம்புயிரி செல்களில் ஒட்டிக்கொள்ள உதவுகின்றன வைரசஸ் காஸ் மெனி டிசீசஸ் டு பிளான்ஸ் அனிமல்ஸ் அண்ட் ஹியூமன் பீயிங்ஸ் அதாவது வைரஸ்கள் தாவரங்கள் விலங்குகள் மற்றும் மனிதர்களில் பலவிதமான நோய்களை உண்டாக்குகின்றன கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆப் வைரஸ் வைரஸஸ் ஷோ போத் லிவிங் அண்ட் நான் லிவிங் கேரக்டர்ஸ் வைரஸ்கள் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை கொண்டுள்ளன லிவிங் கேரக்டர்ஸ் ஒன் தே ரெஸ்பாண்ட் டு ஹீட் கெமிக்கல்ஸ் அண்ட் ரேடியேஷன்ஸ் வெப்பம் வேதிப்பொருள் மற்றும் கதிரியக்கம் ஆகியவற்றிற்கு இவை பதில்வினை புரிகின்றன டு தே ரீபியூஸ் இன்சைட் ஹாஸ்ட் செல்ஸ் அண்ட் ப்ரொடியூஸ் காபீஸ் ஆப் தெம் செல்ஸ் மாணவர்களே ஓம்புயிரியின் செல்களிலுள்ளே பெருக்கமடைந்து தங்களுடைய சந்ததிகளை உருவாக்கிக் கொள்கின்றன நான் லிவிங் கேரக்டர்ஸ் ஒன் தே ஆர் இன்னாக்டிவ் வென் பிரசன்ட் ஃப்ரீலி இன் தி என்வரான்மெண்ட் தன்னிச்சையான சூழலில் இவை செயலற்ற நிலையில் காணப்படுகின்றன டூ தே கேன் பி கிறிஸ்டலைஸ்ட் அண்ட் ஸ்டோர்டு ஃபார் எ வெரி லாங் டைம் லைக் அதர் நான் லிவிங் திங்ஸ் அதாவது இவற்றை படிகமாக்கி பிற உயிரற்ற பொருட்களைப் போல நீண்ட நாட்கள் வைத்திருக்க முடியும் லெட்டஸ்ட் ஸ்டடி அபவுட் சிக்ஸ்டீன் பாயிண்ட் டூ பாக்டீரியா வீடியோ திஸ் வீடியோ இஸ் அவைலபிள் இன் தமிழ் ஆர் அவர் சேனல் If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.